Sir வணக்கம் சார். TTV Dinakaran அவர்கள் எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சர் வேட்பாளராக இருக்கும் வரை என்டிஏ கூட்டணியுடன் இணைவது குறித்த பரிசீலனைக்கே இடமில்லைன்னு சொல்லிட்டாரு. அந்த டிடிவி தினகரனை இதற்கு முன்பாக எடப்பாடி பழனிசாமியை கடுமையாக எதிர்த்து வந்து அண்ணாமலை அவர்கள் போய் சந்திச்சிருக்காரு. எப்படி பாக்குறீங்க?
அது அங்கே நடக்கும். டெய்லி செய்திகளை ஏதாவது ரெடி பண்ணுங்கிறதுக்கு ஒவ்வொரு நாளைக்கு ஒவ்வொரு ஸ்டண்ட்டு. முடிவுகளை எடுக்கிறவர் வந்து அமித்ஷா. இவங்க யார்? இவங்க பேச்சாலும் நம்ம சட்டையே பண்ண வேண்டியதில்லை. எப்படி ஜெயலலிதா அந்த காலத்தில் என்ன சொல்லுவாங்க, இந்த லோக்கலில் இருக்கிற இவங்க பாஜக ஆட்கள்லாம் வந்து பேசுவாங்க, உன் வேலையை பார்த்துப்போ, நான் டெல்லியில் பேசிக்கிறேன்னு. இவங்களை சட்டை பண்ணதே இல்லை. அது மாதிரி இவங்களெல்லாம் நம்ம சட்டை பண்ண வேண்டியதே இல்லை. அமித்ஷா கூப்பிட்டு என்ன டிடிவி என்னப்பா அப்படின்னாக்கா அவர் போயிட போறாரு. என்ன இருக்குது? சுயமாக வேலை செய்கிறாங்க. எதுக்கு எதுக்கு எடுத்தாலும் அமித்ஷா கிட்ட போனதுக்கப்புறம் இவங்க தலைமையெல்லாம் தான் போயிடுச்சு. அவங்கள நாளாக பிரித்ததும் அவங்க தான், அவங்கள ஒன்றா சேருங்கிறது அவங்க தான். முடியாதுன்னு சொல்லிட்டாரு. இப்போ அமித்ஷா வந்து பழனிசாமி தான் இருப்பாருன்னு சொன்னாங்க, டிடி தினகரன் இருக்க மாட்டேன்னு. சும்மா விட்டு பார்க்கறது. இதெல்லாம் ஒரு செய்தியில் வர்றதுக்காக சொல்கிறேன். தானும் தலைவராக இருக்கும்னு காட்டிக்கிறதுக்காக பேசுறேன், அவ்வளோதான். இவர் பேச்சை யார் கேட்க போகிறா? டிடிவி தினகரன் என்ன பண்ணியிருக்காரு கடந்த 5 வருஷமா 6 வருஷமா? நம்ம அவரை பற்றி ஒரு தகவலும் இல்லையே. ஒரு அலுவலகம் ஒன்று வச்சிருக்காரு, நல்ல பெரிய அலுவலகம்லாம் வச்சிருக்காரு. அதெல்லாம் தான் இருக்குது. என்ன பண்ணிக்கிட்டு இருக்காருன்னு யாருக்கு தெரியும்? அரசியல் அவர் இருக்கிறதுக்கான அடையாளமே இல்லையே. ஆர்கே நகரில் ஜெயிச்சார். போன தேர்தலில் வந்து சில இடங்கள்லாம் அதிமுக தோக்கிறதுக்கு அவர் காரணமாக இருந்தார். அதை தவிர அதுக்கப்புறம் ஒரு ஏறத்தாழ அரசியல் விட்டு போயிட்டு இருந்தார். இப்போ திருப்பி வந்து தலையை கட்டிட்டு இருக்காரு, தானும் இருக்கிறேன்னு காட்டிட்டு இருக்காரு, அவ்வளோதான். அமித்ஷா சொன்னால் எல்லாம் போய் சேர்ந்துருவாங்க. அதெல்லாம் ஒன்று. இவங்களை பற்றியெல்லாம் நம்ம சட்டை பண்ண அவசியம்
இல்ல, இத்தனை நாளா அமைதியாக இருந்த டிடிவி தினகரன் எதுக்கு திடீர்னு எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சர் வேட்பாளர் அந்த அந்த பதவியை குறி வைக்கிறார்?
அப்படித்தாங்க தனக்கு பாப்புலாரிட்டி கொண்டு வரணும். எடப்பாடிக்கு வந்து எதிர்ப்பே இல்லைங்கிற மாதிரி காட்டினாக்க நல்லா இருக்காது. எடப்பாடியை கூட கிரியேட் பண்ணியிருக்கலாம். எதிர்ப்பே இல்லைன்னு வச்சுக்கோங்க, உங்களை அடையாளம் தெரியலன்னு அர்த்தம். காந்தராஜ் வருவதை நான் உயிரை கொடுத்தாவது எதிர்ப்பேன்னு சொன்னாக்கா நான் தலைவன் ஆயிட்டேன்னு, அப்போ நான் பெரிய ஆள் ஆயிட்டேன்னு அர்த்தம். காந்தராஜா வந்துட்டு போட்டுமே அப்படின்னாக்கா நம்ம ஒன்றும் இல்லை. அரசியல் அதுதான் முக்கியம். காந்தராஜா இதோ எந்த காரணத்தை போட்டு அவன் ஜெயிக்க விடக்கூடாது அப்படின்னாக்கா நான் சக்தி வாய்ந்தவனா இருக்காங்க. ஆடா அவன் வந்துட்டு போகிறான், போய் டைம் வேஸ்ட் பண்ணாத, முடிஞ்சு போச்சு. அதனால தான் இப்போ பழனிசாமி அதை கிரியேட் பண்ணியிருந்தாலும் பண்ணியிருக்கலாம். தனக்கு வந்து எதிர்ப்புகள் இருக்கிற மாதிரியும் அந்த அளவுக்கு ஒரு சக்தி வாய்ந்த தலைவராக தன்னை காட்டிக்கிறதுக்காக இந்த ஸ்டண்டெல்லாம் அடிச்சுக்கிட்டு இருக்காருங்கிறது எனக்கு ஒரு சந்தேகம். அதுவும் இருக்கலாம்.
இல்ல, டெல்லி பாஜக அதுல சைலண்டா, ஏன்னா அமித்ஷா அவர்கள் ரொம்ப காலமா சொல்லிட்டு இருந்தார், அதிமுகவை சார்ந்த ஒருவர் முதலமைச்சர் வேட்பாளராக இருப்பார் அப்படின்னு சொல்லிட்டு. எடப்பாடி பழனிசாமின்னு சொல்லல பஸ்.
அதுதான் நடக்க போகுது.
அப்படியா?
ஆமாம், இவங்கெல்லாம் வந்து ஜெயிக்க வச்சுட்டு பாஜக ஆட்களை கொண்டு வந்து உட்கார வைப்பாங்க.
இதெல்லாம் வாய்ப்பு இருக்குங்களா சார்?
வேற என்ன பண்ண முடியாதுன்னு சொல்லுங்களேன் பார்க்கலாம்.
பழனிசாமி சொல்ல சொல்லுங்க, செங்கோட்டையனை சொல்ல சொல்லுங்க. இப்போ அமித்ஷாவுக்கும் இவங்களுக்கும் என்னங்க தொடர்பு, என்ன சம்பந்தம்? கூட்டணி கட்சியில் அவங்க ஒரு கட்சி. 10வது தடவை 20வது தடவையாக கேட்குறேன். திமுக கூட்டணியில் காங்கிரஸ் இருக்காங்க, தேசிய கட்சி. எதுக்கு எடுத்தாலும் ஸ்டாலின் போய் ராகுல் காந்திட்டு சோனியா காந்திட்டு பேசிக்கிட்டு இருக்காரா? யார் எங்கள் கட்சியில் யார் இருக்கிறது யார் போகிறதுன்னு கேட்டுட்டு இருக்காரா? இவங்க என்னத்துக்கு ஒவ்வொரு விஷயத்துக்கும் அமித்ஷா கிட்ட போய் என்னத்துக்கு பேசுறாங்க? அமித்ஷாவுக்கு உனக்கு என்ன தொடர்பு? கூட்டணி கட்சியில் ஒரு கட்சி, அவ்வளோதானே, மைனர் பார்ட்னர். எதுக்கு அவங்க கிட்ட போய் பேசிக்கிட்டு இருக்க? தலைமை பதவியை விட்டு கொடுத்துட்ட, கட்சியை மெர்ஜி பண்ணிட்ட, அதிமுக அமித்ஷா வந்து உன்னுடைய தலைவர்லாம் நீ ஏற்றுக்கிட்ட. இன்னைக்கு பாஜகங்கிறது தமிழ்நாட்டில் வந்து அதிமுகங்கிற பேர்ல இருக்குது. அதிமுகவுக்கு வந்து நம்ம சொல்றது வந்து அமித்ஷா முன்னேற்ற கழகம், அவ்வளோதான்.
இல்லை, எடப்பாடி பழனிசாமி அவர்களை அசைக்க முடியுமா
அசைக்கிற மாதிரி என்னவா இருக்கிறாரு
சார்? பொதுச் செயலாளர் சார்.
அந்த கட்சியில் அவரே பொதுச் செயலாளர், அவரே தலைவர், அவரே தொண்டர், அவரே இது ஒண்டியாள். அவர் சொன்னதை நிறைவேற்றிட்டார்ல. ஒரே கட்சி ஒரே தலைவர்னாரு, ஒரே கட்சி ஒரே தலைவர் ஒரே தொண்டர், யாருன்னு எல்லாமே அவர் தான். அவர்கிட்ட என்ன இல்லை? கட்சி தலைமை ஆஃபீஸ் அவர்கிட்ட தான் இருக்குது, கட்சி கொடி அவர்கிட்ட தான் இருக்குது, கட்சி இது சின்ன அவர்கிட்ட தான் இருக்குது, நிர்வாகிகள் பூரா அவர்கிட்ட தான் இருக்காங்க. ஒன்று இன்னைக்கு ஒன்றும் அடையாளம் தெரியாமல் இல்லை கிடக்குறாரு. அவர் தாங்க ஊர்வலம் போகிறார், ரோட் ஷோ போகிறாரு. யார் சீந்தனா அவரை? அதே அந்த விஜய் போகிறாரு, எவ்வளோ விளம்பரம் வருது. ஒன்று ஒன்று யாரும் கண்டு கூட இல்லையே. அதனால தான் பார்த்தா ஒரு ஆம்புலன்ஸ் டிரைவர் அடித்து ஒரு செய்தி போட்டு 2 நாள் ஓட்டுனீங்க. அதை தவிர என்ன செய்தி வந்து அவருடைய இதை என்ன எழுச்சி உரையாக வந்தது? பழனிசாமி is spend powers முடிஞ்சு போன கதை.
இல்ல, அவர் வந்து இந்த மூன்றாவது தலைமுறைக்கான தலைவர்னு பார்க்கலையா நீங்க?
தலைமை பதவிக்கான அடையாளத்தை அவர் காட்டலையே. சொல்லுண்மை இருக்கணும், செயலாற்ற திறமை இருக்கணும், ஏதாவது இருக்கணும். பதவியில் ஒட்டிக்கிட்டு இருக்கிற சாமர்த்தியத்தை தவிர பழனிசாமியுடைய சாதனைன்னு எதை சொல்லுவீங்க சொல்லுங்க பார்க்கலாம்.
உங்க ஊருக்காரரை நீங்களே இப்படி கேவலப்படுத்துறீங்க.
அதனால தான் வருத்தமாக இருக்குது. சேலத்துக்காரர் ஒருத்தருக்கு வந்து சீஃப் மினிஸ்டர் போஸ்ட் கிடைச்ச ஒரு ராஜாஜிக்கு அப்புறம் எங்களுக்கு கிடைச்ச வாய்ப்பு அது. சேலம் ஒதுக்கப்பட்டது. சுதந்திர இந்தியாவில் சேலம் முழுக்க முழுக்க ஒதுக்கப்பட்ட மாவட்டமாக மாறிச்சு. எங்களுக்குன்னு வந்த பணத்தை எல்லாம் வந்து மற்ற ஊர்களுக்கு எத்தனை தடவை இந்த மெடிக்கல் காலேஜ் சேலத்தில் ஆரம்பிக்கணும், 75 லட்சம் ரூபா கொடுத்தாங்க சென்ட்ரல் கவர்மெண்ட்டு. கொண்டு போய் திருநெல்வேலியில் வச்சாங்க. அடுத்த தடவை கொடுத்தாங்க, அதை கொண்டு போய் தஞ்சாவூரில் வச்சாங்க. 3 தடவை கொடுத்தாங்க. 3 தடவை சேலத்துக்கு வரல மெடிக்கல் காலேஜ். 3 தடவை சேலத்தை தான் சூஸ் பண்ணாங்க. லோக்கல் கவர்மெண்ட் எங்களுக்கு கொடுக்கவே இல்லை, பண்ண விடாம தடுத்தாங்க. அதெல்லாம் நாங்கள் வந்து காங்கிரஸை வந்து நாங்கள் கடுமையாக எதிர்த்து அந்த ஆட்சியில் ஒரே ஒரு காலேஜுங்க, தமிழ்நாட்டினுடைய மிகப்பெரிய மாவட்டம் சேலம், 7120 சதுர மைல். ஒசூரில் ஆரம்பித்து நாமக்கல்ல முடியுது. இந்த பக்கம் இதில் மேட்டூரில் ஆரம்பித்து தலைவாசலில் முடியுது. அவ்வளோ பெரிய இடம். அன்னைக்கு இருந்த ஜனத்தொகையில் 50களில் இருந்த ஜனத்தொகையில் நம்பர் 1 33 லட்சம் பேர்.
இப்படிப்பட்ட ஒரு மாவட்டத்துக்கு காங்கிரஸ் ஆட்சியில் மந்திரி கிடையாது. காங்கிரஸ் ஆட்சி போய் திமுக ஆட்சி வந்தப்புறம் தான் அங்கே மந்திரி எங்களுக்கு வந்தாங்க. அப்படி எங்களை ஒதுக்கப்பட்ட மாவட்டம். அதனால தான் எங்களுக்கு வந்து பழனிசாமி வந்தபோது நாங்கள்லாம் ஆட்சி, அப்பா ராஜாஜிக்கு அப்புறம் நம்ம மாவட்டத்துக்கு ஒரு ஆள் கிடைச்சிருக்காருன்னு ஒரு சந்தோஷம். மந்திரியை கிடைச்சாருங்க. அதுக்கப்புறம் வந்து முத்துசாமி வந்தார், அப்புறம் எங்கள் அண்ணன்லாம் வந்தாங்க, எல்லாம் சேலத்துக்கு வந்தாங்க, வீரபாண்டி ஆறுமுகம் இவங்கெல்லாம் வந்தாங்க. அதுக்கப்புறம் சேலம் முக்கியத்துவம் பெற்றுச்சு. காங்கிரஸ் இருந்தவரையிலும் சேலத்துக்கு ஒன்றுமே கிடையாது. திராவிட ஆட்சி வந்து பிறகு தான் சேலம்.
ம்.
அதனால அந்த அந்த வகையில் பார்க்கும்போது நான் எடப்பாடி பழனிசாமி நாங்கள் வந்து சப்போர்ட் பண்ணதுக்கு காரணம் என்னைக்கு நான் சொல்கிறேன், சேலத்தில் எனக்கு ஓட்டு இருந்து எடப்பாடி பழனிசாமி நிற்கிறாருன்னா நான் எடப்பாடிக்கு தான் போடுவேன். ஏன்னா அவர் முதலமைச்சர் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்குதுன்னு இன்னும் நான் நம்புகிறேன். ஏதோ ஒரு குருட்டு அதிர்ஷ்டத்தில் வந்தார், அந்த அதிர்ஷ்டம் கண்டினியூ. அவர் வந்து சாமர்த்தியத்தில் வரல, குருட்டு அதிர்ஷ்டத்தில் தான் வந்தார். அவரும் ஏதோ பண்ணியிருக்கார். தேவை இருக்குதோ இல்லையோ ஊர் பூரா பாலம் கட்டி விட்டுருக்காரு. என்னத்துக்கு கட்டினாருன்னு தெரியல, இதுக்கு எதுக்கு அங்கே பிரிட்ஜு போட்டிருக்காங்கன்னு யாருக்குமே தெரியல. அந்த மாதிரி ஆகிப்போச்சு. சிலதெல்லாம் பண்ணியிருக்காரு. சேலம் ஜங்ஷனில் ட்ரெயினில் ஏறினீங்கன்னா அப்படியே மேம்பாலத்திலே ஏற்காடு போய் சேர்ந்துடலாம். ஒரு 1 hour அத்தனை இதெல்லாம் ஏறி போய் ஏற்காடு உச்சியில் போய் இறங்கி அந்த மாதிரி போட்டார் ரோடு. அதான் சொல்லுவாங்க, ஏற்று அப்படி இருந்த டீ கடைக்கு முதல்ல சாதாரணமாக போயிட்டு இருந்தாங்க. இப்போ ஒரு எடப்பாடி பழனிசாமி பிரிட்ஜு போட்டதுக்கப்புறம் ஏற்று அப்படிங்கிற டீ கடைக்கு அங்கேருந்து ஒரு 2 கிலோமீட்டர் போய் அங்கேருந்து இப்படி திரும்பி வந்து அந்த கடைக்கு போயிட்டு இருக்கோம். அதான் பிரிட்ஜு. எதுக்காக பிரிட்ஜு போட்டாருன்னு தெரியல. அத்தனை பிரிட்ஜு இருக்குது. எங்கள் வீட்டுக்கெல்லாம் ரயில்வே ஸ்டேஷன் ஜங்ஷனில் ஏறினாலே சொர்றன்னு வந்து இறங்கிடுவோம். இப்போ 4 பிரிட்ஜு எல்லாம் கிராஸ் பண்ணி வந்து சேர்றோம். அது மாதிரி மாட்டிட்டோம். இருந்தாலும் ஏதோ கட்டியிருக்கார், ஏதோ ஒன்று பண்ணியிருக்கார். அதனால் எங்கள் ஊருக்கு ஒரு ஆள் கிடைச்சிருக்காருங்கிறதுனால நாங்கள்லாம் ஆதரிப்போம். அதுதான் அந்த மாதிரி எதாவது வந்தால் தான் வரும்.
ம்.
இந்த மாதிரி என்ன மாதிரி ஊர் பற்று இருக்கவங்க இருந்தாங்கன்னா போடுவோம்.
ம்.
இல்லாட்டி பழனிசாமி பற்றி யார் இது?
ம்.
அவர் ஒரு ராஜதந்திரியம் இல்லை, ஒன்றும் இல்லை.
இல்ல, டெல்லி பிஜேபி இபிஎஸ் முதல்வர் வேட்பாளராக இருந்தா ஜெயிக்க முடியாது அப்படின்ற மாதிரி நினைக்கிற மாதிரி அப்படி இருக்குமா?
அதிர்ஷ்டத்தில் வந்து ஓட்டு வாங்குறதுக்கு அவர் லைக் பண்ண மாட்டாருங்கிறத ப்ரூவ் பண்ணிட்டார். 10 தோல்வி பழனிசாமி தானே பேர்.
அவருக்குன்னே யார் சார் இன்னைக்கு இருக்கா?
அதை நீங்கள் சொல்கிறீங்க எப்படி? அது அவருக்குன்னே யாருமே இல்லை. 10 தடவை தோக்கிறதுக்கு அவருக்கு ஈக்குவலாக எவன் தோக்குறது? அதை யாரும் அந்த ரெக்கார்டை யாரும் பிரேக் பண்ண முடியாது. ரெட்டை இலையோ குப்பை இலையாக்கி மக்கி போன இலையாக்கி கொண்டு போய் போட்டு அனுப்பிச்சு விட்டார். 3 தேர்தலில் நிற்காம விட்டார். கட்சிக்காரனுக்கு வேலையே இல்லாம விட்டார். அப்புறம் எப்படி இருப்பான் தொண்டை, எங்கே இருப்பான்? அவர்கிட்ட இருக்கவங்களாம் அமலாக்கத்துறைக்கு பயந்துட்டு இருந்த ஒரு 5 ஒரு 10 எம்எல்ஏக்களும் 10 நிர்வாகிகளும் ஜானகி கிட்ட எப்படி இருந்தாங்களோ அதே மாதிரி இவர்கிட்ட இருக்காங்க. இவர் ஆபத்து இப்போ வந்து அந்த நம்பிக்கையும் போயிடுச்சு. அமித்ஷா அவரை கை விட்டான்னு தெரிஞ்சாக்க அந்த அத்தனை எம்எல்ஏ விட்டு போயிடுவார். அதுக்காக தான் உட்காந்துருக்காங்க. அமலாக்கத்துறை பயந்தவன் தான் அவரோட இருக்காங்க.
ம்.
அப்படி மாத்திருவாங்கன்னு நீங்க நம்புறீங்களா? எடப்பாடி முதலமைச்சர்
ஆனால் எடப்பாடி கிட்ட இருக்கிற ஒரு நல்ல இதுன்னாக்கா அவரை போல ஒரு நல்ல அடிமை கிடையாது. அப்படித்தான் சசிகலா அவங்கள தேர்ந்தெடுத்தாங்க. பன்னீர்செல்வம் கூட சுயமாக தான் திங்க் பண்ணிடுவார், இவர் திங்க் பண்ண மாட்டாருங்கிற எண்ணத்துல தான் சசிகலா அவரை தேர்ந்தெடுத்தாங்க. ஆனால் அவர் கிடைக்கிற பதவி விட மாட்டேங்கிறதுக்கு அவரை அடிச்சுக்கிறதுக்கு உலகத்திலே எந்த தலைவனும் கிடையாது. ஒரு எதிர்கட்சி தலைவர் பதவி கிடைச்ச விடலையே அவர் எப்பாடுபட்டாலும் அதை காப்பாற்றிக்கணும்னு உட்காந்துருக்காரு. என்ன வேணாலும் கேளுங்க, அந்த பதவியை கொடுக்க மாட்டேங்கிறார். அந்த சாமர்த்தியம் அவருக்கு தான். வேர்ல்டு ரெக்கார்டு அவர். ஒரு தொண்டம் கிடையாது, ஒரு இது கிடையாது, ஒரு ஆள் கிடையாது. ஆனால் அந்த பதவியில் அப்படியே உட்காந்து மக்களுக்கு என்ன செஞ்சாருன்னு கேட்டால் ஒன்றுமே கிடையாது. அசம்பிளியில் ஏதாவது பேசினாரா கிடையாது, போராட்டம் நடத்தினாரா கிடையாது, மாநாடு நடத்தினாரா கிடையாது, ஒன்றும் கிடையாது. ஆனால் எதிர்கட்சி தலைவர் யார் யாரோ பேசுகிறாங்க இவரை தவிர. இவர் பேச வேண்டியதெல்லாம் யார் யாரோ பேசுகிறாங்க. ஒரு எதிர்கட்சி தலைவரை என்னத்தை செஞ்சிருக்காரு? பன்னீர்செல்வத்துக்கு சீட்டு கொடுக்காதேங்கிறத தவிர வேற என்ன போராட்டம் அவர் பண்ணியிருக்காரு? அது ஒண்ணுதான் அவர் பண்ணார். காணாம போயிட்டாரு, தொண்டெல்லாம் போயிட்டான், யாருமே இல்லை. 10 தோல்வி பழனிசாமி தேர்தலையும் நிற்க, கடைசி 3 தேர்தலையும் நிற்காம ஓடி போயிட்டார்.
இல்ல, எடப்பாடி இல்லாம அதிமுக ஜெயிக்குமா? அவர்னால தானே இப்ப ஜெயிக்குது.
என்னை பொறுத்தவரையிலும் அதிமுக உறுப்பினர்னாக்கா இன்னைக்கு தலைவர்களை பேர் இருக்கிற இவங்க எல்லாத்தையும் நீக்கிட்டு புதுசாக யாராவது வந்தால் தான் நிற்கும். இவங்க இருக்கிற வரலாம் இவன் உருப்படவே உருப்படாது, சான்ஸே இல்லை. இவங்களே போதும். போய் திமுக காரன் ஒன்றும் சொல்ல வேணாம், நாங்கள் போனால் பழனிசாமி வருவார்னு சொன்னால் போதும், ஜனங்க ஆட்டோமேட்டிக்காக திமுக ஓட்டு போட்டுரும். அந்த அளவுக்கு நெகட்டிவாக இருக்காரு. 2 பாயிண்ட் எங்களை விடையமிச்சாக்கா பாஜக கூட்டணியில் இருக்கிற பழனிசாமி வருவார்னு ஒரு பாயிண்ட் சொன்னாவே போதும், தென்னாட்டில் இருக்கிற அத்தனை பேரும் ஏற்று ஓட்டு போட்டுருவாங்க. தேர்தல் நேர்மையாக நடந்தோம். ஞானேஷ்குமார் என்ன மைண்டில் வச்சிருக்கான்னு தெரியும். இன்னைக்கெல்லாம் அசைஞ்சு கொடுக்கல. கல்லூரி பழனிசாமி பரவாயில்லைங்கிற அளவுக்குள்ள கல்லூரி மக நாட்டை உட்காந்து இவ்வளோ தூரத்துக்கு நிரூபிக்கிறாங்க, இவ்வளோ ஃப்ராட் பண்ணியிருக்கேன்னு நிரூபிக்கிறாங்க, ஒன்றும் சலனம் இல்லாமல் உட்காந்துட்டு இருக்காரு. அந்த தேர்தல் ஆணையத்தை இது இன்னும் கொஞ்சம் இதெல்லாம் வந்துருச்சுன்னா இன்னும் கொஞ்சம் ராகுல் காந்தி பல விஷயங்களை கொண்டுட்டாருன்னா தேர்தல் ஆணையத்துடைய ரெக்கைகள் பிடுங்கப்பட்டாவே பாஜக அதனுடைய கூட்டணியெல்லாம் ஆட்டோமேட்டிக்காக காணாம, ஆட்டோமேட்டிக்காக காணாம.
டெல்லியில இருந்து வந்தப்ப கூட நான் முகத்தை மூடல, முகத்தை தொடச்சேன், அது இப்படி தப்பா பேசுறாங்க, வெக்கமா இருக்கு அப்படின்றாரு.
அது ஒருவேளை உண்மையாக கூட இருக்கலாம். அந்த அளவுக்கு ஒரு நெகட்டிவாக இருக்கார். முகத்தை துடைக்கிறதுக்கு துண்டை போட்டு மூஞ்ச மூடிட்டு ஓடுறாருன்னு எழுதுற அளவுக்கு நெகட்டிவாக இருக்காருன்னு அர்த்தம். அந்த அளவுக்கு ஒரு காமெடி பீஸ் ஆகிட்டாருன்னு அர்த்தம். அதை வந்து போட்டு கிண்டல் பண்ணி அவர் இது பண்ணுறாங்கன்னாக்கா அவர் ஒரு பொருட்டாவே மக்கள் மதிக்கல. அவன் உண்மையாக கூட இருக்கலாம். அமித்ஷா என்னத்தை பேசினாரோ, மூஞ்சல் வழியிற அசடெல்லாம் தொடச்சிக்கிட்டு வந்தாரு, யாருக்கு தெரியும். கெட்ட நேரம்னு வந்தால் அப்படித்தான் வரும். சின்ன சின்ன அசைவுகள் கூட அசிங்கமான முறையில் விமர்சிக்கப்படும்.
இல்ல, அமித்ஷா சொன்னாலே கேட்காத அளவுக்கு எடப்பாடி பழனிசாமி வந்துட்டாரு.
அது எப்படி கேட்காம இருப்பார்?
ஒருங்கிணைப்பெல்லாம் முடியவே முடியாதுன்ட்டாரு அவங்க.
அதெல்லாம் அப்பதாங்க தலைப்பு செய்தியாக வரும்.
பழனிசாமி பணிந்தாருனாக்கா அன்றைக்கி ஒரு நாள் தானே செய்தி. எழுத்தாக்கா வருஷக்கணக்காக செய்தி வரும். இல்லை எலெக்ஷன் வர்றவர்களும் இப்போ செய்தியில் அடிபட்டு முடியல. அதுக்காக தான் பிரிந்து இருக்கிறோம், அது இருக்கிறோம். தினகரன் சொல்கிறது அதுக்கு தான், அந்த விளம்பரத்துக்காக தான். அதிமுக பற்றி செய்திகள் வேணும். இல்லாட்டி போனால் செய்தி இல்லையே அவங்கக்கிட்ட. அரசியல் கட்சியாக அவங்க செயல்படவே இல்லை. இது மாதிரி விஷயங்கள் தானே அவங்கள பற்றி வந்துட்டு இருக்கு. இந்த விஷயத்தில் ஆட்சியாளரை எதிர்த்து அதிமுக கிடுகிடு போராட்டம் என்னைக்கா வந்திருக்குதா? 10 வருஷமும் நம்ம கேள்விப்படவே இல்லை. இல்லையே, கட்சி இல்லையே, இருந்தாலும் பேசணும் வருத்தமாக இருக்கு.
ம்.
ஏன்னா எங்கள் அண்ணாலாம் அதில் இருந்தோம். நானும் அதை அதிமுக உருவானதுலேருந்து நான் அதிமுக ஆதரிக்கல, அது வேற விஷயம். எங்கள் அண்ணாலாம் அதில் இருந்தோம். அந்த தலைவர்கள்லாம் எனக்கு நல்லா தெரிஞ்சவங்க. சொல்ல போனால் திமுக இருக்கிற தலைவர்களை விட எனக்கு அதிமுக தலைவர்கள் ரொம்ப நெருக்கமாக எனக்கு தெரியும். இன்னும் சொல்லப்போனால் நான் எம்ஜிஆர்கிட்டையும் ஜெயலலிதாக்கிட்டையும் இருந்த நெருக்கம் எனக்கு கலைஞர்கிட்ட கிடையாது. அதுதான் உண்மை. எம்ஜிஆர் வந்து என்கிட்ட சகஜமாக பேசுவார். என்ன பண்ணுறது அப்படிம்பாரு. இந்த சைகை காட்டுவார். பேச்சு போனதுக்கு அப்புறம் கூட அந்த சைகையில் சொல்லுவார். அந்த பக்கத்தில் அவர் பேர் மறந்துட்டேன். அவர் சொல்லார், இப்போ கேட்குறாரு ஏன் நான் சொல்லுவேன், சிரிப்பார், ரைட்டு போட்டு போ அப்படிம்பார். அவ்வளோ பிடிக்கும் என்ன,
ம்.
அந்த அளவுக்கு நெருக்கமாக இருந்தது. எனக்கு பதவி கொடுக்கறதுக்காக இருந்தார் அவர். அதுக்குள்ளே இறந்து போயிட்டார். எனக்கு அதிர்ஷ்டம் இல்லை, அதிர்ஷ்டம் இல்லையோ இல்லை எனக்கு நேரம் நல்லா இருந்தது தெரியல.
ம்.
மாணவர் நல வாரியம்னு போட்டு என்ன தான் இப்போ சேர்மனாக போட்டிருந்தாங்க. கையெழுத்து போகிறதுக்குள்ள இறந்து போயிட்டாங்க. அதான் சொன்னாங்க, ஒரு ஜாதகம் பிச்சு போகுதுறாங்க. குண்டால சாகடிக்க முடியாத எம்ஜிஆர் உனக்கு கையெழுத்து போடணும்னு சொன்ன நினைச்சாரு, உடனே செத்து போயிட்டார். அந்த அளவுக்கு நம்ம ராசி பிச்சு. அதனால் இதெல்லாம் என்ன சொல்றேன்னா, பழனிசாமி ப்ரூவ்டு ஃபெயிலியர், நிரூபிக்கப்பட்ட தோல்வி. காமெடி பேசு போய் பேசுனா சிரிக்கிறான், ஒரு பதில் சொல்றதுக்கு தெரியல, எதிர்த்து வாதாட தெரியல. கேள்விக்கு ஒரு எதிர்கட்சி, ஒரு ஆளுங்கட்சி ஏதோ செய்துனாக்கா அது ஒரு எதிர்த்து கேட்கறதுக்கு பதில் சொல்ல முடியாத அளவுக்கு ஒரு கேள்வி கேட்கணும், கேட்க தெரியல.
நிறைய விஷயங்களை பேச முடியும். நன்றி சார்.